தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்திலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பத்து ஏக்கரை தோட்டம் பார்க்க வந்துருக்குறேங்க. பார்த்தீங்கன்னாங்க இந்த தோட்டத்துக்கு தட வசதி வந்து ஃபஸ்ட்டு தார் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு அடி வந்து ஒரு இருபது அடி இருபத்தஞ்சி அடி வேணாலும் போட்டுக்கலாம். அதாவது சொந்த காடு தான். அவர் வந்து ஒரு பதினஞ்சு ஏக்கராவிலேருந்து பிரித்து கொடுக்குறாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடம் வந்து அவர் ரோட்டிலேருந்தே வந்து பஞ்சாயத்து ரோட்டிலேருந்தே வந்து வருத காடு. அதில் வந்து முன்பகுதி வச்சுக்கிட்டு பின்பகுதி கொடுக்குறாரு. அதில் வந்து இந்த தடம் வந்து இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி தான் தெரியுது. இது நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாங்க. இருபது அடி வேணாலும் ஒரு இருபத்தஞ்சி அடி வேணாலும் போட்டு வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ மீதி வந்து இப்போ பார்த்திங்கன்னா இந்த தடம் வந்து காட்டுக்குள்ளே எல்லா பக்கமே போகிற மாதிரி எல்லா திசைக்கும் போகிற மாதிரி இந்த அளவுக்கு தடம் வந்து போட்டு வச்சுக்கிறாங்க. இப்போ இந்த காட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கும் தடம் எல்லா வசதியும் இருக்குது. எல்லா பக்கமும் போகிற மாதிரியும் இருக்குது. இப்போ இந்த வரப்பு தாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த நெட்டு பொலி இருக்குதுல்ல வரப்பு, இதிலிருந்து வடக்கு திசையில் தான் நம்மளுக்கு பார்க்க வந்த காடு பத்து ஏக்கராவும் இருக்குது. இப்போது இந்த மூலை ஃபஸ்ட்டு இப்போ நாம் ரெண்டு மூலைக்கு நடுவில் நிற்கிறோம். நாம் வந்து இப்போது ஒரு அக்னி மூலைக்கு போயிட்டு வந்துடலாங்க. காட்டில் வந்து வெள்ளாமைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சம்பங்கி பூ தான் போட்டுக்கிறாங்க. இந்த மாலை கட்டுவாங்கல்ல சம்பங்கி பூ, அதுதான் போட்டுக்கிறாங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம், சால் மரங்க எல்லா வர வயலுக்குமே காட்டில் இருக்கிற எல்லா வயலுக்குமே ஓரத்தில் ஓரத்தில் ஃபுல்லு தென்னை மரம் தாங்க. எல்லாமே கா காய்ப்பு, அனைத்து மரமுமே காய்ப்புங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது மரம் இருக்குதுங்க. சால் மரமே வந்துங்க மொத்தம் முந்நூற்றி ஐம்பது மரம் இருக்குது. அப்புறம் காடு முழுசுமே பார்த்திங்கன்னா பென்சிங் பண்ணிக்குதுங்க. அதாவது கம்பி வேலி போட்டிருக்குது பாருங்கள். காய்ப்பு அதே மாதிரி நல்லா இருக்குதுங்க, தரமாக இருக்குது. கொத்து கொத்தா கொத்து கொத்தா நல்லா இருக்குது பாருங்கள். தென்னை காயெல்லாம் அதை குறைய சொல்ல முடியாது, அந்தளவுக்கு நல்லா இருக்குது. இதுதான் வந்துங்க இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலைங்க. இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலை. இதிலிருந்து பார்த்திங்கன்னா ஜல மூலைக்கு ஒரே நேர் தாங்க. எந்த கிராஸில் எதுவும் வராது. உங்களுக்கு அங்கங்கே போய் காட்டுறேன். தென்னை மரம் லைனெல்லாம் பாருங்கள். இப்போ வந்து நாம் அக்னி மூலை பார்த்துட்டோம். அடுத்து வந்து உங்களுக்கு குபேர மூலை காட்டுறேன். மண் வந்துங்க நல்லா செம்மண் தாங்க. செம்மண் கொஞ்சம் சரளி மண் மாதிரி. அதனால தான் வந்து இந்த சரளிக்கு தான் வந்து இந்த பூச்செடியும் சரி தென்னை மரம் சரி நல்லா இருக்குது.
இந்த ஓரமாக இருந்தால் கொஞ்சம் சரளி தெரியுதுங்க, உள்ளேயெல்லாம் நல்லா இருக்குது மண். பாருங்கள், இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண் நல்லா இருக்குது. எல்லாமே காடு முழுசுமே வந்து சொட்டு நீர் போட்டுக்கிறாங்க. எல்லாமே பைப் லைனு நல்லா தரமாக பண்ணிக்கிறாரு. இதிலிருந்து குபேர மூலைக்கு ஒரே நேரு தாங்க. நான் சொன்ன மாதிரி எல்லா வயலுக்குமே ஒவ்வொரு வயலும் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்குதுங்க. அந்த வயலை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா சால் மரம் வச்சுக்கிறாரு. இந்த பரப்ப வரப்பில் வச்சு வச்சு எல்லாமே தென்னை மரம் அனைத்து மரமே நல்லா காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. அந்த மாதிரி நல்லா சிறப்பாக பண்ணிக்கிறாரு. அப்புறம் தண்ணி வசதியை பற்றி சொல்லிடுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா போர் வந்து மூணு போர் இருக்குதுங்க. மூணுலேயுமே தண்ணி நல்ல தண்ணி, தண்ணி ஊற்றிட்டே இருக்குது. நான் உங்களுக்கு அப்புறமா வீடியோவில் காட்டுறேன். மரமே பாருங்களா, அடி மரமெல்லாம் நல்லா பெருத்து நல்லா ஒல்லு கட்டி வந்துருக்குதுங்க. மரம் எல்லாமே எதையுமே குறை சொல்ல முடியாது, நல்லா தரமாக இருக்குது. அப்புறம் தண்ணி வசதிக்கு வந்து மூணு போரு, சர்வீஸ் வந்து பத்து ஹெச்பி சர்வீஸ் கொடுத்துட்றாருங்க. அப்புறம் அது போக வந்துங்க ஆத்தண்ணி வந்து இந்த தோட்டத்துக்கு இருக்குதுங்க. ஆத்தண்ணி பாசனம் இந்த தோட்டத்துக்கு இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா வாரத்தில், அதாவது நாலு நாளைக்கு ஒருக்கா பத்து மணி நேரங்க. நாலு நாளைக்கு ஒருக்கா பத்து மணி நேரம் வந்து ஆத்தண்ணி இந்த தோட்டத்துக்கு பாசன வசதி இருக்குது. அதனால் வந்து தண்ணிக்கு எந்த குறைபாடுகளும் இல்லை, நல்லா இருக்குது. இப்போ பாருங்கள், நாம் மேல்காட்டிலேருந்து கீழ்காட்டை பார்க்குறோம். மண் பாருங்கள், செவ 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 செவன் இருக்குது, ரத்த மாட்டம். நம்ம பாணியில் சொல்லப்போனால் நாட்டு சர்க்கரையாட்டம் இருக்குது. மண்ணுக்கு வந்து பெருசாக எதுவுமே குறை சொல்ல முடியாது, நல்ல செம்மண். ஒரு சில ஏரியாவில் மட்டும் பார்த்திங்கன்னா லைட்டாக சரளி, மற்ற ஏரியாவில் சரளி இல்லை, நல்லா இருக்குது. பாருங்க, காய் வந்து திராட்சை பழம் கொத்து மாதிரி இருக்குதுங்க. காட்டுக்காரர் வந்து நல்லா சிறப்பாக வந்து தோட்டத்தை வந்து நல்ல முறையாக ரசித்து செஞ்சுருக்கிறாருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த தென்னை மரத்தை நல்லா பராமரிச்சிருக்கிறாரு. உங்களுக்கு உங்களுக்கு பத்து ஏக்கராங்கும்போது கொஞ்சம் வீடியோ பெருசாகிருன்ட்டு நானும் முடிஞ்சளவு குறைச்சி போடலான்ட்டுங்க. அதனால் வந்து வீடியோ வந்து கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் சுருக்கி தான் போடலான்ட்டு. நல்லா கம்மன், அதாவது நம்ம கஸ்டமர்கள்லாம் ரொம்ப லென்த்தாக போடுறீங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டு. என்ன பண்ணுறது, நானும் வந்து காட்டை பற்றி விளக்கம் சொல்கிறதுக்கு அவ்வளோ டைம் ஆயிடுது.
இப்போ பாருங்கள், இது வந்து வந்து நம்மளுக்கு இந்த பூமிக்கு உண்டான குபேர மூலைங்க. ஃபுல்லாக பென்சிங் தான், நல்லா இருக்குது. எந்த கட்டிங்கோ எதுவுமே இல்லை, கிராஸோ எதுவும் பெண்டோ எதுவும் இல்லை. அருமையாக இருக்குது குபேர மூலை. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரு வாய் மூலைக்குங்க. வாய் மூலைக்கு வெகு தூரம் போவானுங்க. எல்லாமே சால் மரம், சிறப்பான தோட்டம். தண்ணி வசதின்னு சொல்லிட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. நல்ல ஒரு வீடு, நல்ல புது வீடுங்க. கட்டி ஒரு அஞ்சு வருஷம் தான் இருக்குது. அருமையான வீடு. காட்டுக்கு சேர்ந்த மாதிரி மேற்கு திசையில் பார்த்தீங்கன்னா வெறுங்காடு தான், எதுவும் வெள்ளாமை இல்லை. ஆனால் ஒரு காடு தான் வெறுங்காடுங்க. அதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி வந்து நிலத்தை வந்து நல்லா பராமரிச்சுக்கிறாரு. பாருங்க, வீட்டுக்கு பின்னாடி ரெண்டு அத்தி மரம் வச்சுக்கிறார். சரியான மரம் மரம். இதாங்க வீடு. உங்களுக்கு வீட்டினுடைய முகப்பு வந்து முன்னாடி காட்டுறேன். நல்லா இருக்கிறாங்க, காவல்காரங்களாம் இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு மூணு பேர் இருக்கிறாங்க காவல்காரங்க. இதாங்க வீட்டினோட தோட்டங்க. இதாங்க வீடு. நல்லா சரியான வீடுங்க. அது வந்து முன்னாடி முகப்பு தான் காட்ட முடியுது. என்னென்னு கேட்டால் இன்றைக்கி வீட்டுக்கு சொந்தக்காரர் வந்துட்டாங்க, அதனால் உள்ளே போய் காட்ட முடியாது. வீடு நல்லா பெரிய வீடுங்க. வீடு கட்டுத்தர இந்த மாதிரி நல்ல ஒரு சமஸ்தானம். இந்த வீட்டிலேருந்து நம்ம வந்தோம்ல அந்த தடம், அதில் வந்து பெண்டாகி வருது. சுற்றி சுற்றி காட்டை சுற்றி சுற்றி தடை வசதிங்க. அதே மாதிரி தென்னை மரத்தை பற்றி உங்களுக்கு சொல்லிக்கிட்டேன். அதை பார்த்து திருப்பி திருப்பி அதை சொல்லக்கூடாது. இருங்க, தண்ணி வந்து அந்த ஒரு போர்லேருந்து தொட்டியில் ஊற்றிட்டு இருக்குது, அதை காட்டுறேன். இதாங்க, இது வந்து ஒரு போர்லேருந்து மட்டும் ஊற்றுது. இன்னொரு போர் பாருங்க, அது சும்மா இருக்குது, அது ஓடலை. இந்த தண்ணி ஊற்றி எங்கே போகுதுன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க, இது அண்டர் கிரவுண்டு தொட்டிங்க. என்ன பண்ணிட்டார், தொட்டிக்கே வந்து மேலே காங்கிரீட் போட்டார். அடியில் தொட்டி மேலே வந்து காங்கிரீட் போட்டு இதை நம்ம புழைங்கிற மாதிரி எல்லாம் செட்டிங் போட்டுக்கிறாரு. இதுலேயும் ஒரு சின்ன செட்டு ஸ்டோர் ரூம் மாதிரி. இது சர்வீஸ் கம்பம், சர்வீஸ் வந்து பத்து ஹெச்பி. இந்த ரெண்டு குழாய் இருக்குது பாருங்க. இந்த ரெண்டு குழாய் ஆத்தண்ணி குழாய்ங்க, பெரிய பெரிய குழாய் பாருங்க. ஆத்தண்ணி வந்து இந்த தொட்டியில் போய் ஊற்றுற மாதிரி எல்லாம் பயங்கரமான செட்டிங்ஸ் போட்டு வச்சுக்கிறாரு. இங்கேருந்து எல்லாத்துக்கும் தண்ணி சப்ளை ஆகுது. எல்லாம் சொட்டு நீர் பாசனத்தில் எல்லா பக்கம் சப்ளை ஆகுதுங்க. இந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணிக்கிறாரு இந்த தொட்டியை. அண்டர் கிரவுண்டு தொட்டிங்க.
பாருங்கள், அந்த பக்கத்தை வந்து பார்த்தீங்களா, இங்கே பாருங்க தெரியுது பாருங்கள், இதெல்லாம் தண்ணி தாங்க. தொட்டி பார்த்துக்குங்க. ஒரு பகுதி மட்டும் வந்து பைப் லைன்லாம் வெளியில் வரத்துக்காக செட்டிங்ஸ் போட்டிருக்கிறாரு. பார்த்துங்க, கீழே வந்து தண்ணி டேங்கு, மேலே காங்கிரீட் போட்டார். நம்ம மேலே தான் நடந்து வந்தோம். ஒரு சில பக்கம் வந்து சிமெண்ட் சீட்டு போட்டு மூடி வச்சுருப்பாங்க, தகர சீட்டு போட்டு மூடி வச்சுருப்பாங்க. இவர் வந்து காங்கிரீட்டே போட்டு மூடிட்டார். ஆனால் தொட்டி வந்து மிகப்பெரிய தொட்டிங்க, கடலாட்டம் இருக்குதுங்க. பத்து ஏக்கரா பாயறதுக்கு எச்சிய பாயுங்க, அந்த அளவுக்கு இருக்குது தண்ணி. ரெண்டு பக்கம் வழி விட்டு வச்சுக்கிறார் பாருங்கள். இதில் வந்து நீச்சல் குளம் மாதிரி குளிச்சுக்கலாம். அதில் வந்து படிக்கட்டு இருக்குது, உள்ளே போய்க்கலாம். தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்குது, ஊற்றுற இடத்த காட்டுறாருங்க. தண்ணிக்கெல்லாம் எந்த குறைபாடும் இல்லைங்க. இங்கே ஊற்றுது, எந்த இடத்துல ஊற்றுதுன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. அது வந்துங்க இப்போ பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் வந்து கீழே வந்து கார் பார்க்கிங் விட்டுட்டு மேலே வீடு கட்டுவாங்களா, அந்த மாதிரி கட்டி வச்சுக்கிறாருங்க. கீழே வந்து தனி டேங்கு, மேலேயும் வந்து ஏதாவது கட்டிக்கிறதாலும் கட்டிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து தண்ணிக்கு வந்து சிறப்பான ஒரு வேலை செஞ்சு வச்சுக்கிறாரு. இப்படி தான் இருக்குது தோட்டம் வந்து. பாருங்க, தென்னை மரமெல்லாம் பார்த்திங்கன்னா சும்மா லைன் லைனாக லைன் லைனாக எல்லா பகுதியிலுமே பாருங்கள், எல்லா பகுதியிலுமே வந்து உள்ளே வண்டி வந்தால் எந்த கடைசிக்கு வேணாலும் போய்க்கலாம். அந்த மாதிரி வந்து சிறப்பாக பண்ணி வச்சுக்கிறாரு. எல்லா பகுதிக்குமே பார்த்திங்கன்னா பைப் லைன் போட்டு சொட்டு நீர் போட்டு சிறப்பாக பண்ணிக்கிறாருங்க. தோட்டம் வந்துங்க அருமையான முறையில் பராமரிச்சிருக்கிறார். அதாங்க சொந்த ஆள் வந்து உள்ளேயே குடியிருந்துட்டு அது தோட்டம் வந்து பராமரித்தா அந்த விவசாய நிலமே தனிங்க. இப்போ அப்படி தான் பண்ணிக்கிறார். இப்போ நாம் வந்து குபேர மூலையும் அக்னி மூலையும் பார்த்துட்டோம். இன்னும் என்ன பார்க்கணும்? வாயு மூலையும் ஜல மூலையும் பார்க்கணும். இப்போ நாம் வாயு மூலைக்கு போகிறோம். இங்கேருந்து பாருங்கள், ஜம்பைக்கு போகலாம். காடு பாருங்க எப்படி சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். தோட்டமே வந்து நல்லா இருக்குதுங்க. ஒரு அமைப்பாக நல்லா சிறப்பாக பண்ணிக்கிறாரு. ஏங்க இந்த மரத்தில் பாருங்கள் காயை கொத்து கொத்தாக திராட்சை பழ கொத்து மாதிரியே இருக்குதுங்க ஒவ்வொரு கொலையும். சரியான காய்ங்க. எல்லா மரமும் அப்படித்தாங்க பாருங்க.
எல்லாமே தென்னை மரமே நம்மளை ஒரு காப்பாற்றி விட்ருங்க. நல்ல வருமானம் தரக்கூடிய அளவுக்கு பத்து ஏக்கராவும் நல்லா சிறப்பாக பண்ணிக்கிறாருங்க. சம்பங்கி பூ பறிக்கிறதுக்கு காலையிலேயே வந்து ஆட்கள் வேலைக்கு வந்துடுறாங்க. அவங்க வந்து ஒரு பக்கம் பூ பறிக்கிறாங்க. அப்புறம் தோட்டத்துக்காரர் அவங்களும் வந்து பாடுபடுறாங்க, கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி எல்லாமே சிறப்பாக தோட்டம் வந்து நல்ல முறையாக பராமரிக்கிறதும் இல்லாமல் வேலை செய்கிறது நல்லா பண்ணிடுறாங்க பண்ணுறாங்க. தண்ணி வசதி நல்லா இருக்குது. இப்போ இந்த காட்டுக்கு உண்டான வாயு மூளை பகுதி இதுதாங்க. இதை வாயு மூளை, வாயு மூளையும் கட்டாவில் நல்லா இருக்குது. எல்லாமே சால் மரம். இங்கே ஒரு போர் தெரியுது பாருங்க. இந்த இடத்துல போரு போர் ஒரு நாலஞ்சு போர் இருக்க மாட்டேங்குதுங்க. சர்வீஸ் தான் பத்து ஹெச்பிங்க. பாருங்கள், இந்த இடத்துல கூட ஒரு போர் இருக்குதுங்க. இந்த இடத்துல ஒரு போரு, இந்த இடத்துல ஒரு சர்வீஸு. ஆனால் வந்து நம்மளுக்கு அவர் தரேன்னு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா பத்து ஹெச்பி சர்வீஸ் தான் தராரு. சர்வீஸு ஷிஃப்டிங்க்கு இது பண்ணிக்குவார் அவர், இது கொடுத்துட்டு. காடு அதாவது தோட்டம் பார்த்திங்கன்னாங்க எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாதுங்க. அருமையாக இருக்குதுங்க. தென்னை மரமெல்லாம் பாருங்கள், அடிமரம் நல்லா உள்ளு கட்டி நல்லா ஒரு தரமாக இருக்குதுங்க. ஏன்னா ஒரு தோட்டம் வந்து நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லணுங்க. எனக்கு வந்து விவசாயத்து மேலே கொஞ்சம் பற்று அதிகம். அதனால் வந்து கொஞ்சம் எனக்கே வந்து கொஞ்சம் ஆசையாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த தொழிலே வந்துங்க நான் நல்லா கொஞ்சம் விருப்பப்பட்டு தான் செய்கிறேன். ஒரு மீடியேட்டராக இருந்தாலும் கூட இது வந்து விருப்பப்பட்டு மனசுக்கு பிடிச்சி தான் இந்த தொழிலே செய்கிறேங்க. அதனால் வந்து இந்த தோட்டமே ஒரு விவசாயத்தை பற்றி சொல்கிறதுனா நல்லா கதை கதையாக சொல்லிகிட்டே இருப்பேங்க. அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து விவசாயத்தை பிடிக்கும்.
வீடியோவில் என்ன தான் பண்ணாலுமே இது வந்துங்க கரண்ட் சர்வீஸ்க்கு இங்கே தனியாகவே வந்து ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபார்மாக போட்டுக்கிறாங்க. காட்டுக்குள்ளேயே இவங்களுக்கு தேவைக்கு கரண்ட்டுக்கு போட்டுக்கிறாங்க. பாருங்க, இந்த பக்கமெல்லாம் தண்ணி வந்து காட்டில் வந்து குட்டை நிற்கிதுங்க. அந்தளவுக்கு தண்ணி வசதி நல்லா இருக்குது. இப்போ இந்த மூளை தான் வந்துங்க நம்மளுக்கு ஜல மூளைங்க. இதுதான் இந்த காட்டுக்கு உண்டான ஜல மூளை. அதனால் வந்து காடு வந்து நல்லா சிறப்பாக இருக்குது, எந்த குறையும் இல்லை. பத்து ஏக்கருங்க, பத்து ஏக்கர் பத்தரை ஏக்கரா என்னமோ வரும், பத்தரை ஏக்கரா வருதுங்கிற மாதிரி தான் சொன்னார் காட்டுக்காரரு. அதை அளந்துக்கலாம் நாம். இந்த நிலம் பிடிச்சிருந்தா, அதாவது விலையே சொல்லாமல் நிலம் பிடிச்சிருந்தான்னு வந்துட்டியா கடைசியா அப்படிங்கிறீங்களா, இதை விலை சொல்கிறேங்க. ஒரு ஏக்கரை வந்து காட்டுக்காரர் சொல்லக்கூடிய விலை வந்து எண்பது லட்ச ரூபா சொல்கிறாரு. எவ்வளோ சொல்கிறாருங்க? எண்பது லட்ச ரூபா சொல்கிறாரு. நான் நீங்கள் வந்து காட்டை வந்து ஒரு வாட்டி நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்போ நம்ம நேரில் உட்காந்து, காட்டுக்காரர் எங்கள் வீட்டிலேயே தான் குடியிருக்கிறாரு, அவர் பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம அவர்கிட்ட நேரில் வந்து நம்மளுக்கு உண்டான ரேட்டு கேட்கலாங்க. காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சத்தியிலிருந்து ஒரு ஏழு கிலோமீட்ரு வரும்னு நினைக்கிறேன். ஒரு ஏழு அல்லது எட்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். நல்லா இருக்குது தோட்டம். எண்பது லட்ச ரூபா சொல்கிறாரு. நாம் உட்காந்து பேசிக்கலாம். நடைமுறை என்னன்ட்டு இந்த ஏரியாவிலெல்லாம் வந்து கொஞ்சம் எடுக்கணும் தான் போகுதுங்க. இருந்தாலும் நாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து சப்போர்ட் பண்ணி ரேட்டு குறைச்சி பேசி வாங்கித்தரேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. காடு நல்ல ஒரு காடுங்க. தோட்டம் வந்து ஒரு சிறப்பான தோட்டம். தென்னை மரத்துக்கோசரமே இந்த கா முதல்ல வாங்கலாங்க. நீங்கள் வாங்குறவங்க வந்து நீங்கள் பூச்செடியெல்லாம் போட்டு பராமரிக்கலைனாலும் கூட மீதி இருக்கிற காட்டுக்குமே தென்னை மரம் லைனே வச்சு விட்டு ஃபுல்லாக தோப்பாக பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மண்ணுக்கு ஆல்ரெடி நீங்கள் பார்த்த மரமெல்லாம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி முழுசுமே தென்னந்தோப்பாக கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு இன்னும் இஷ்டப்பட்டீங்கன்னா பாக்கு தோப்பும் கூட ஊடால ஊடு பயிராக பாக்கு தோப்பும் போட்டுக்கலாம். இப்படி வந்து நல்லா சிறப்பாக பண்ணுற அளவுக்கு வந்து நல்லா இருக்குது. தட வசதியும் நல்லா இருக்குது. ரேட்டு எண்பது ரூபா சொல்கிறாரு, நம்ம குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். மேற்கொண்டு வந்து நமது பர்ஃபார்மன்ஸு வீடியோ இதெல்லாம் பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விவசாய நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் உங்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு இன்னும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏதாவது நிறைய குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த வீடு கொடுக்கலிங்க. இந்த வீடு வந்து அவர் வச்சுக்கிறாரு. வீடியோவில் இன்னொரு வீடு காட்டணும்ல, அதுதான் வந்து கொடுக்குறாரு. இந்த இங்கே தான் நான் வீடியோ ஆரம்பித்த இடம்.
அதனால் இந்த தடத்தையும் காட்டிடுறேங்க உங்களுக்கு. அப்புறம் வந்துங்க இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். காட்டில் வந்து இந்த பலாப்பழ மரம், கொய்யா மரம், ச சப்போட்டா மரம், மா மா மாமரம், இப்படி வந்து ஏகப்பட்ட மர வகைகளும் வச்சுருக்கிறாருங்க. அப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லலை, அதை வந்து நான் சொல்லலை, அதுவும் இருக்குது. ஆக மொத்தத்தில் வந்து ஒரு தோட்டம் எப்படி இருக்கணுமோ அப்படி சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. இந்த தோட்டத்தையெல்லாம் விட்டுறாதீங்க, வாங்க நேரில் வந்து ஒரு விசிட் பத்து ஏக்கரா நான் சுற்றுற மாதிரி ஒரு வாட்டி சுற்றுங்க, கால் வலிக்கா சுற்றி பார்த்துட்டு அப்புறம் பிடிச்சிருந்தா மட்டும் உடனே பேசணுங்கிறது இல்லைங்க. நீங்கள் மறுபடியும் உங்கள் வீட்டில் கலந்துக்குங்க, மேப் வாங்கி தரேன் பாருங்கள், அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வரலாங்க. எனக்கு தென்னை மரத்தை பார்த்தா தாங்க ஆசை ஆசையாக இருக்குதுங்க. அப்படி வர்ணித்து வச்சுருக்கிறாருங்க. அதாவது மியூசியம் மாதிரி அழகு போட்டிக்கு போகிற மாதிரி ஒரு சிறப்பாக பண்ணிக்கிறார், கண்காட்சி மாதிரி. அதனால் இந்த தோட்டத்தெல்லாம் விட்டுறாதீங்க. இந்த பஞ்சாயத்து மெட்டல் ரோடு தாங்க இதுங்க. இதுதான் வந்து முப்பது அடி, நான் முப்பது அடியில் நாற்பது அடி கூட வருங்க. இதெல்லாம் வந்து புறம்போக்கு நாற்பது அடி தடம் வரும். இதில் இது வரைக்கும் வந்து பஞ்சாயத்து தடங்க. இப்போ இதிலிருந்து தான் நம்ம வந்து அந்த இருபது அடி சொன்னோம்ல, அது உள்ள என்ட்ர என்ட்ரன்ஸ் ஆகிறதுலேருந்து இப்படி தான் இருக்குது அமைப்பு. இதாங்க, இவ்வளோ தாங்க, வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. தார் ரோடு வந்து இந்த இடத்துலேருந்து ஒரு இரநூறு அடிக்கு அந்த பக்கம் தார் ரோடுங்க. அதையும் காட்டிட்டுங்களா? அது வந்து நம்ம அந்த இடத்துலேருந்து இப்போ போயிட்டுருக்குறோம். தார் ரோடு வந்து இதுலேருந்து இரநூறு அடிக்கு அந்த பக்கம் தார் ரோடு. இங்கேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு முப்பது அடி தளம் வந்துடுது. அந்த தார் ரோட்டு ஜாயிண்ட் ஆகிற இடத்துலேயே ஒரு பாக்கு தோப்பு தெரியுதுங்களா? அந்த பாக்கு தோப்பு வந்து ரெண்டு ஏக்கரா பதினேழு சென்ட் என்னமோங்க. ஒரு ஏக்கர் வந்து ஒரு கோடி பத பத்து லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அதுலேயும் எல்லா வசதியும் இருக்குது. கிணறு போரு, இந்த கிணறு கிடையாது, போர் சர்வீஸு, தண்ணி தொட்டி அப்படின்னு எல்லா வசதியும் இருக்குது. இருந்தாலும் கூட அவர் வந்து ஒரு ஏக்கரா வந்து ஒரு கோடி பத்து லட்ச ரூபா சொல்கிறாரு. அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நாம் பார்த்த காடு ரேட்டு நீங்களே எல்லாம் யோசிச்சுக்குங்க. ரெண்டாவது அவரும் சொன்ன ரேட்டில் நிற்க போகிறதில்ல, அவங்களும் குறைச்சி பேசலாம். பாருங்கள், இதுதான் தார் ரோடு. இவ்வளோ தூரம் ஒரு இரநூறு அடி முந்நூறு அடி தூரத்தில் தார் ரோடுங்க. அதுக்கு மேலே வந்து அதுவுமே பஞ்சாயத்து தடம் தான். அது உள்ளே போகிறது சொந்த தடத்தில் போய்க்கிறோம். இப்படி தான் இந்த தட வசதியெல்லாம் இப்படி தான் இருக்குது. இதுதான் நிலவரங்க. பாருங்க, இந்த ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா சொல்லலாம் தென்னந்தோப்பு தான், இந்த பாக்குத்தோப்பு தான். பார்த்துங்க எப்படி இருக்குன்னு. இதான் நிலவரம். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. தோட்டம் தேவைப்பட்டால் யோசிக்காமல் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.